டிட்வா புயலால் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக பேருந்து நிலையத்தில் பயணிகளுக்கு வர்த்தக சங்கத்தினர் உணவுப் பொட்டலங்கள் வழங்கினர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகரில் டிட்வா புயலால் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக பேருந்து நிலையத்தில் பயணிகளுக்கு உணவுப் பொட்டலங்கள் வர்த்தக சங்கத்தினர் வழங்கினர். இலங்கையை புரட்டி போட்ட டிட்வா புயலானது தொடர்ந்து வங்கக்கடலில் காற்றின் வேகம் அதிகரிப்பு மற்றும் புயலின் காரணமாக அறந்தாங்கி பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதனால் மக்களின் அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. இந்நிலையில் அறந்தாங்கி பேருந்து நிலையத்தில் மழையின் காரணமாக பேருந்துக்காக காத்திருந்த பயணிகள் ஹோட்டல்களுக்கு செல்ல முடியாமல் பேருந்து நிலையத்திலேயே இருந்தனர். இந்த தகவல் அறிந்த அறந்தாங்கி வர்த்தக சங்கத்தினர் உடனடியாக அவர்களுக்கு உணவுகள் தயார் செய்து அவற்றை பொட்டலங்களாக தயார் செய்து பேருந்து நிலையத்தில் பேருந்துக்காக பசியுடன் காத்திருந்த பயணிகளுக்கு அறந்தாங்கி வர்த்தக சங்கத்தின் தலைவர் தங்கதுரை தலைமையில் நிர்வாகிகள் பேருந்து நிலையத்தில் வைத்து கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் பயணிகளுக்கு உணவுப் பொட்டலங்களை வழங்கினர்.